ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி அதுமா இந்த video வை உங்கள் எல்லாருக்கும் காட்டுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க எல்லாரும் நம்ம கோவிலை பார்க்கலாம். அப்புறம் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த video எப்படி இருந்ததுன்னு கட்டாயமாக கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
இன்னைக்கு நான் வந்து ரொம்ப அழகான திருவானைக்கோவிலில் நிற்கிறேன்.
திருவானைக்காவல்ன்றது திருச்சி காவேரி கரையில் நாலு மதிலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு நகரம்தான். பட்டினத்தார், காளமேக புலவர், அருணகிரிநாதர் இவங்க எல்லாருமே இந்த ஊரோட அழகு, இந்த கோவிலோட கட்டிட அமைப்பு, அதோட அழகு எல்லாம் பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கும் அது தெரியுது, ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த கோவில் வந்து கோச்செங்கனான்ற சோழ மன்னன் கட்டுனது. இந்த செங்கனா சேர மன்னன்ட்ட படையெடுத்து போய் அங்க போர் பண்றதுக்காக படையோட போய் தங்கறதுக்காகவும் ஒரு நகரத்தை அமைச்சாரு. அந்த நகரம்தான் செங்கனான் சேரின்னு சொல்லப்பட்ட கேரளால இருக்கிற சங்கனாசேரின்னு சொல்றாங்க. நானும் நிறைய தடவை திருவானைக்காவல் வந்திருக்கிறேன். ஆனா நான் இன்னைக்கு வந்தது வந்து எனக்கு நிறைய புது விஷயங்கள் தெரிஞ்சுது. எங்களோட குடும்ப நண்பர் அவர் நிறைய தகவல் சொல்லிட்டே வந்தாங்க. எனக்கு இன்னைக்கு நான் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு போகும்போதே பன்னெண்டரை ஆயிடுச்சா, நட சாத்திட்டாங்க. திரும்ப வந்து மூணு மணிக்கு மேலே தான் அங்கே நட திறப்பான்னு சொன்னாங்க. இப்படியே போனால் தெற்கு தெருவில் தான் இருக்குது எங்கள் குடும்ப நண்பர்னு சொன்னேன்ல, அவங்க வீடு. நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு திரும்ப வந்து நம்ம மூணு மணிக்கு மேலே மிச்சத்தெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டுலாம் திரும்ப இங்கே வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து தெற்கு வாசல் வழியாக வந்திருக்கிறோம். இந்த தீர்த்தத்தை வந்து ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க, ஜம்பு தீர்த்தம்னு. ஆனால் இப்போ இதில் வந்து தண்ணி இல்லை.
இத மாதிரி கோவில்ல இருக்கிற குளத்துல எல்லாம் காவல் தெய்வம் வச்சிருப்பாங்க பாருங்க, அதுதான் அது. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நண்பர் சொன்னாரு, இங்க ஒரு வித்தியாசமான இடம் இருக்குது, அதாவது இங்க இருந்த ஒரு யானைய புதைச்சிருக்காங்கன்னு. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ம் அதான் சொன்னல, இங்கே பெரிய தோப்பு மாதிரி ஆக்கிட்டாங்க.
முதல்ல எங்களுக்கு அந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியல. நாங்க ரெண்டு மூணு இடம் சுத்தி சுத்தி பார்த்தோம். அங்க ஒரு சின்ன பையன் விளையாண்டுட்டு இருந்தான். அவன் தான் வந்து எங்களை கூட்டிட்டு போய் காட்டினான்.
உன் பேர் என்ன?
பிரதீப்.
என்ன படிக்கிற?
பார்த்து சொன்னேன்.
எங்க வீடு?
இங்க வந்து அவங்க பக்கத்துல.
டெய்லி கோயிலுக்கு வருவியா?
எங்க அம்மா இங்கே தான் வேலை பார்க்குறாங்க.
என்ன கோயில் இல்லையா?
அங்கே
இந்த யானை எப்ப செத்து போச்சுன்னு தெரியுமாப்பா?
அது வந்து ஒரு ரொம்ப நாளாக இருக்கும். அப்புறம் குட்டி யானை வந்து அங்கே இருக்கும் முன்னாடி. அது விளையாடும், இப்படி இப்படின்னு விளையாடிக்கிட்டே இருக்கும்.
எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
இங்கே தான் சாவித்திரி வித்யாலயால.
இது வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த யானையை வந்து கோவிலுக்காக கொடுத்தாங்க. சாந்தின்ற யானை. அது வந்து இறந்ததுக்கு அப்புறம் அதை புதைச்சு இடம் தான் இது. வருஷம் வருஷம் அது இறந்து போன அந்த நாள்ல வந்து விளக்கேத்தி அதை நினைவா வச்சிருக்கிறாங்க. இந்த சமாதி வந்து கிழக்கு கோபுரத்து பக்கத்துல வந்து அமைச்சிருக்காங்க.
இந்த கிழக்கு கோபுரம் வந்து சுந்தர பாண்டியன்ற பாண்டிய மன்னன் கட்டினது. வாங்க இப்ப நம்ம அதையும் போய் பார்க்கலாம். சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அழகா இருக்குது பாருங்களேன், ரொம்ப நுணுக்கமாகவும் இருக்குது. அங்க பாருங்க, மேல ஒரு ஜன்னல் பாருங்க, எவ்வளவு அழகா நுணுக்கமா யூனிஃபார்மா அப்படியே செதுக்கி இருக்காங்க. கோவிலை பாருங்க, நடந்துகிட்டே இருக்கிறோம், போய்கிட்டே இருக்குது. நடப்பாதையே பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. கோவில் வந்து பதினெட்டு ஏக்கர்லையாக்கும் இருக்குது. இதுல வந்து வயல் இருக்கு, தென்னந்தோப்பு இருக்கு, மாமரம் இருக்கு. இன்னும் யானைக்கு தீனி போடுறதுக்காக அது உண்டானதெல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பெருசா இருக்குது.
அந்த காலத்து கிணறு இப்போ வந்து அதை வந்து டைல்ஸ்லாம் போட்டு அப்படியே பராமரித்து வச்சுருக்காங்க.
அப்படி வரலாமா? இல்லை இருக்கா வழி? வழி இருக்கா?
ஆ, அப்படியே போயிடலாம். போலாம்.
ஒன்றும் இல்லை.
எப்படி இருக்கும்ல?
அவர் ஒருத்தர் ஆபீஸ் இருந்த வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஐயோ,
ஆள்லாம் போட்டு வெட்டி எண்பது வருஷம் கண்டிப்பா இருக்கும் பாரு.
அப்ப இந்த கோவில்ல உள்ள ஏதாவது ஒரு இதுல உங்களுக்கு ஒரு இது இருந்திருக்கும்.
அப்படிலாம் கற்பனை பண்ண ஒண்ணும் இல்லை.
அது ஒருவேளை அந்த
ஏதாவது கணக்குள்ள இருந்திருப்பாங்க.
ஆ மேபி இருக்கலாம். அவங்க அதெல்லாம் வேற பிள்ளைங்க பிள்ளை மகள் அதெல்லாம் வேற.
வேற என்ன அவ்வளோ.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து தானிய களஞ்சியம். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம்.
அடி வச்சு உள்ள போகணும்.
அப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
சொல்லுங்க.
ஆனால் இப்போ எதுவும் அதை வந்து பயன்படுத்துறது இல்லை போல இருக்கு. ஸ்ரீரங்கத்தில் இதை விட பெருசாக ரெண்டு தானிய களஞ்சியம் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது தான் பழைய திருவானைக்கோவில், அதாவது முதல்ல கட்டினது. இப்போ புதுசும் வந்தும் இதே மாதிரி தான் அமைப்பு இருக்கும். இந்த ஜன்னல் வழியாக தான் நம்ம சாமியை பார்ப்போம். இது ஒரு வித்தியாசமான அமைப்பில் தான் இருக்குது. திருவானைக்காவலோட ஸ்பெஷலே என்னன்னா, தரையை விட கீழே தான் இருக்கும் கோவில், பள்ளத்தில் தான் இருக்கும். நான் நடந்து ஏறி வரதை பாருங்களேன், கோவில் வந்து பள்ளத்தில் தான் இருக்குது. இது வந்து வசந்த மண்டபம். அந்த காலத்துல வந்து கலை நிகழ்ச்சிகள், இதை மாதிரி அரசு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடிய இடம். இது பெரிய பிரகாரம், மேடை எல்லாமே இருக்கு. இன்னைக்கு சிவராத்திரிக்கு திருவண்ணாமலையில அரசு நிகழ்ச்சி நடத்துற மாதிரி இங்கேயும் திருவானைக்காவல்லையும் முதல் முறையா இந்த வருஷம் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அரசு ஏற்பாடு பண்ணியிருக்குது. அந்த ஏற்பாடுகள் தான் நடந்துட்டு இருக்கு.
இது வந்து மூணு மூணாம் பிரகாரத்துல இருக்குது. இங்க இருந்து பார்த்தோம்னா நமக்கு அஞ்சு கோபுரமும் சரியா பார்த்துடலாம். அங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு, இங்க ஒண்ணு நாலு, அங்க அஞ்சு.
இந்த கோவிலுக்கு உள்ளார நூத்தம்பதுக்கு மேல கல்வெட்டுகள் இருக்கு. பொய்கையார் எழுதின களவழி நாற்பதுன்ற நூல்ல கோச்செங்கணார் பற்றின குறிப்பு இருக்கு.
அவர் கட்டினதுலேயே பெருசு இதுதான். நாற்பத்தோரு வைணவ கோயில், இருபத்தொம்போது சைவ கோயில்.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்லாம் நடந்த இடத்துல நம்மளும் நடக்கிறோன்றத நினைக்கும் போதே பிரமிப்பா இருக்கு.
யானைக்கு உணவு கொடுக்குற இடம். இதுதான் நூற்றுக்கால் மண்டபம். ஏதோ பழுது பாக்குறாங்க, வேலை நடக்குது போல இருக்கு, உள்ள அனுமதிக்கல.
நட திறந்துட்டாங்க. இப்ப நான் வந்து சிவன் கோயிலுக்கு தான் சாமி கும்பிட போயிட்டு இருக்கேன். இப்ப பாக்குறீங்கல்ல, இந்த ரவுண்டு தெரியுதுல்ல, இந்த புள்ளி தான் திருவானைக்காவல் நகரத்துக்கு உண்டான சென்டர் பாயிண்ட், மையப்புள்ளி.
இப்போ நான் வந்து அம்மன் கோயிலுக்குள்ளே தான் போக போகிறேன். அகிலாண்டேஸ்வரி அம்மனை பார்க்க போகிறேன். அங்கே பாருங்க, நேராக தெரியுதுல்ல, அதுதான் கொலு மண்டபம். அதையும் பார்க்கலாம் வாங்க.
நவராத்திரி அப்ப
கொலு வைப்பாங்களா?
ஆமாம், உள்ள கொலு வைப்பாங்க. கொலு அந்த இடத்துல வைப்பாங்க. இந்த இடத்துல சாமியை அன்றாடா.
இதுக்கு மேலே கேமரா கொண்டு போகக்கூடாது, போர்டு வச்சிருக்காங்க பாருங்க.
நம்ம கோவிலை நல்லா சுத்தி பார்த்துட்டோம். இப்ப நம்ம வந்த இடத்துலயே முடிச்சிட்டோம் பாருங்க.
நீங்களும் கோவிலுக்கு வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கோவில் பார்க்குற மாதிரி வாங்க. இந்த video பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க.